தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் பெருந்திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டார்கள். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அஞ்சுமன் பள்ளி வாசலில் இன்று பக்ரீத் திருநாளையொட்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதுடன் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் ஏழை எளியோருக்கு குர்பானி வழங்கியும் மகிழ்ந்தனர். இஸ்லாமியர்களின் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அவர்கள் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற புனித நாகூர் தர்காவில் பக்ரீத் திருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. தர்காவில் உள்ள ஜும்மா நவாப் பள்ளியில் நடைபெற்ற இத்தொழுகையில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். நாகூர் புதிய கடற்கரை பகுதி, நீடூர், கிளியனூர் உள்ளிட்ட இடங்களிலும் பக்ரீத் திருநாள் கொண்டாடப்பட்டது. புனித பயணம் மேற்கொள்ள மானியத்துடன் கூடுதல் இடங்களை பெற்றுத்தந்த முதலமைச்சருக்கு இஸ்லாமியர்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர்.
தியாக திருநாளாம் ஹஜ்ஜி பெருநாளை உலகத்தில் உள்ள முஸ்லிம்கள் அனைவரும் ஒரு புத்தாடை அணிந்து சிறப்பு தொழுகை தொழுது குர்பானி என்னும் கடமையை நிறைவேற்றி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறி மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தமிழக முதல்வர் மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தில் உள்ள மக்கள் அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடனும் சமத்துவம் சகோதரத்துடனும் வாழ்வதற்கு வழிவகை செய்து சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்திலே இஸ்லாமியர்களின் இறுதிக் கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக திரு மக்கமா நகரம் இஸ்லாமியர்கள் செல்வதற்காக மானியத் தொகையை வழங்கி பேருதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக இஸ்லாமிய சமுதாய மக்களின் சார்பாக நன்றியினையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரை மெஹபூப் பாளையம் பகுதியில் நடைபெற்ற பக்ரீத் திருநாள் சிறப்பு தொழுகையில் பெண்கள், குழந்தைகள் உட்பட திரளான இஸ்லாமியர்கள் பங்கேற்று பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் ஏழை எளியோருக்கு குர்பானி வழங்கி தங்களின் தியாக திருநாள் கடமையை நிறைவேற்றினர். இதேபோல் கோரிப்பாளையம், நெல்பேட்டை, அவனியாபுரம், திருமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது.
இப்ராஹிம் நபியினுடைய தியாகத்தை நினைவுகூரும் வகையில் நடைபெறுகின்ற இந்த வணக்க வழிபாடுகளில் முதன்மையானது இந்த திடல் தொழுகை. முஸ்லிம்கள் தங்களினுடைய இன்னொரு வணக்கமாக இருக்கக்கூடிய குர்பானியை இறைவனுக்காக அறுத்து பலியிடக்கூடிய அந்த கடமையை இந்த தொழுகையை முடித்துவிட்டு நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். தமிழகம் முழுதும் முஸ்லிம்கள் மகிழ்ச்சியோடு இந்த பக்ரீத் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள்.
விழுப்புரம் மந்தக்கரையில் உள்ள நவாப் வாலாஜா பள்ளிவாசல், தக்கா பள்ளிவாசல் உள்ளிட்ட 35க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் இஸ்லாமிய மக்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி பக்ரீத் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். புதுக்கோட்டை ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டார்கள். திருச்சி ஈத்கா மைதானம், சையத் முர்துஷா மைதானம், நத்தர்ஹலி தர்கா மற்றும் அனைத்து பள்ளி வாசல்களிலும் பக்ரீத் திருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் குர்பானி வழங்கி மகிழ்ந்தனர்.
இந்த தியாக திருநாளில் நம் மனித சமுதாயம் அனைவரும் ஒற்றுமையாக சகோதரர்களாகவும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இட்ட ஒரு கட்டளையாகும். ஒற்றுமையாகவும் சகோதரத்தோடும் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
திருநாளுக்காக பக்ரீத் பண்டிகை முடிச்சு தொழுகை முடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நாங்கள் குர்பானி கொடுத்து மக்களுக்கும் கொடுத்துருவோம். இந்த நேரத்தில் எல்லாரையும் நாங்கள் சகோதரத்துவத்தோடையும் ஒற்றுமையோடையும் இருக்கிறதுக்காக நாங்கள் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டிருக்கோம். எல்லாருக்கும் ஈத் பெருநாள் வாழ்த்துக்கள்.
பக்ரீத் திருநாளை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் முழுவதிலும் உள்ள மசூதி மற்றும் பள்ளி வாசல்களில் இன்று சிறப்பு தொழுகை நடைபெற்றது. விருதுநகரில் பெரிய பள்ளிவாசல், கல் பள்ளிவாசல், சின்ன பள்ளி வாசலில் நடைபெற்ற தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டார்கள். ராமநாதபுரம் ஈத்கா மைதானத்தில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் பெருந்திரளான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் ஒருவருக்கொருவர் ஆற தழுவி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.